போலீஸ் விஸ் சிபிஐ வித்தியாசம் என்ன பார்க்கலாமா? போலீஸ்ன்றவங்க லோக்கல் போலீஸ் வந்து குற்றவாளியை நேரடியா துரத்துவாங்க. ஆனா சிபிஐன்றவங்க வந்து ஆவணங்களை மட்டும் துரத்துவாங்க. இவ்வளவுதான் ரெண்டு பேருக்கும் உள்ள வித்தியாசம். Delhi Special Police Establishment 1946 Act, அதுல வரக்கூடியதுதான் சிபிஐ. சிபிஐ கரூர் வழக்கு விசாரணை எப்படி நடக்கும் அப்படிங்கும்போது நீங்க இன்னைக்கு பல சமூக வலைதளங்கள், சமூக ஊடகங்கள்லாம் நீங்க பார்க்கும்போது இவங்க அந்த டேபிள் கீழே மைக்கை போட்டுட்டு கேமரா வச்சுட்டு உட்கார்ந்துட்டு பேசுற மாதிரியே இவங்க பேசுறாங்க. ஆனா பாவங்க, ரொம்ப உயர்தரமான ஒரு அதிகாரிகள் வந்து சிபிஐ அதிகாரிகள் இவ்வளவு கொச்சப்படுத்தி இவங்க பேசக்கூடாது. 40 கேள்வி கேட்டாங்க, 50 கேள்வி கேட்டாங்க, அடுத்த விசாரணைக்கு இவங்களை கூப்பிடுவாங்க, அவங்கள கூப்பிடுவாங்க. இதெல்லாம் ஒரு தவறான விஷயம். அது சிபிஐ என்கொயரின்றது வந்து க்ளோஸ் the door, யாருக்குமே தெரியாது. கண்ணும் கண்ணும் வச்சா மாதிரி காதும் காதும் வச்சா மாதிரி சைலண்டா போகக்கூடிய ஒரு அமைப்பு தான் சிபிஐ விசாரணை. இந்தியாவில மிகப்பெரிய ஒரு புலனாய்வு அமைப்புன்னா அது ஐபிஏ சொல்லலாம். அவங்களே இது உள்ள வந்து அந்த அளவுக்கு நுழைய முடியாது, வெளியில இருந்து ஓரளவுக்கு தான் உள்ள போக முடியும். அவங்க வந்து க்ளோஸ் the door. அப்படி இருக்கும்போது விஜயும் சிபிஐயும் பேசும்போது டேபிள் கீழே மைக்க போட்டு நின்று பேசுறாங்க பாத்தீங்களா? இது ரொம்ப உண்மையிலேயே நம்ம இந்திய அரசாங்கத்துல இயங்கக்கூடிய ஒரு காவல்துறையோ ஒரு போலீஸ் துறையோ கொச்சப்படுத்துற மாதிரி. ஓரளவுக்கு பேசலாம், இஷ்டத்துக்கு நேரா போண்டா சாப்பிட்டாங்க, டீ சாப்பிட்டாங்க, டிஃபன் சாப்பிட்டாங்க, இந்த மாதிரி ஒரு தரக்குறைவான ஒரு வார்த்தைகள்லாம் அவங்க பேசுறது கூட பெருசு இல்லை. உங்களுடைய அறியாமையை தான் அவங்க எல்லாம் யூஸ் பண்றாங்க. சிபிஐ என்றது ஒரு உயர்தரமான ஒரு அமைப்பு. ஆட்சியில வந்திருக்கிறாங்க. நேரடியா ஆட்சிக்கு போனது வந்து மிகப்பெரிய ஒரு விஷயம் இது. அதனாலதான் சில அரசியல் கட்சிகள் வந்து கொஞ்சம் அலறல் சத்தத்தோட இருக்கு. சாதாரண விஷயம் கிடையாது. இதை வந்து மற்ற கட்சிகள்லாம் தலையிடுமா, அரசியல் தலையிடுமா அப்படின்னு சொல்லி நீங்க கேட்கலாம். உங்களை போல எனக்கும் அந்த சந்தேகம் அதிகமா இருந்தது. ஆனா உச்ச நீதிமன்றம் வந்து நேரடியாக இந்த வழக்கு வந்து விசாரணை நடத்துறது வந்து பலருக்கு ஒரு தர்ம சங்கடங்கள் கொடுத்து இருக்கலாம், இல்லைன்னு தான் நம்ம சொல்ல முடியாது. பலருடைய கருத்துக்கள் போயிட்டு இருக்கு. அதே உச்ச நீதிமன்றம் வந்து ஒரு காலத்துல வந்து கூண்டுக்குள்ள அடைக்கப்பட்ட கிளி சிபிஐன்னு சொல்லி விமர்சனமும் பண்ணியிருக்கிறாங்க. ஆனா இந்த கரூர் வழக்கை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு மக்களுக்கு நம்பிக்கை இருக்குன்னா அது வந்து உச்ச நீதிமன்றம் கீழே நடக்கக்கூடிய இந்த விசாரணை என்பதால வந்து ஒரு தெளிவான ஒரு அமைதியான ஒரு கட்டத்தை நோக்கி போயிட்டு இருக்கு அப்படின்ற கருத்துக்குள்ளதான் நம்ம பார்க்க முடியும். அதிகாரிகள் வந்து மேக்சிமம் வந்து யார் கூடயுமே பேச மாட்டாங்க. நம்ம போலீஸை வந்து அவங்க கூட ஒப்பிட்டு பேசுறாங்க. நம்ம போலீஸ் வந்து ஒரு எமோஷனல், ஒரு கோபக்காரவங்க. ஆனா சிபிஐ அதிகாரிகள் கிட்ட நம்ம ஆர்என்ஐ ஆபீஸ்ல தான் அவங்க ஆபீஸா இருந்திருக்கு. அதுல ஒரு சிலர் வந்து நமக்கும் பழக்கம். நீங்க என்ன சிபிஐ ஆபீஸ் வந்து ஆர்என்ஐ வந்து ராஜாஜி பவன்ல தான் இருந்தது. அங்க போகும்போது ஒரு சிலர் கிட்ட பழக்கம். அவங்க முகத்துல வந்து கோபம்ன்றதே கிடையாது, இருப்பாங்க. அந்த அளவுக்கு தான் அவங்க முகம். எந்த ஒரு விஷயத்துக்குமே கோபப்பட மாட்டாங்க. ரொம்ப தன்மையா ஒரு சாதாரணமா போகக்கூடியவங்களை வந்து இந்த அளவுக்கு வந்து இன்னைக்கு இவங்க கொச்சப்படுத்துறதை நினைக்கும் போதுதான் ரொம்ப ஒரு வேடிக்கையான ஒரு விஷயமா இருக்கு. நீங்க இதை நம்பிட்டு கேட்கறீங்க தெரியுமா? உங்களுடைய விசாரணை ஆர்டிஐல வந்து நீங்க வந்து ஒரு பல கேள்விகள் கேட்கலாம். ஆனா இந்த கேள்விகள் அனைத்தும் சிபிஐக்கு பொருந்துமா பொருந்தாதான்றது நீங்களே பாருங்க. 24 ஆனா பொருந்தாது. ஆனா சில விஷயங்கள் வந்து ஆர்டிஐல வந்து பொதுமக்களுக்கு பதில் கொடுக்கலாம் என்ற விதி இருக்கு. இப்போ நம்ம யாருன்னா ஆர்டிஐல வந்து இந்த விசாரணையை பத்தி கேட்கும் போது அவங்க என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டீங்கன்னா, விசாரணை கோயிங் ஆன் அவ்வளவுதான் சொல்லிட்டு முடிச்சுட்டு போயிடுவாங்க. அவ்வளவு போயிட்டு இருக்காங்க. ஆர்டின்றது வந்து சாதாரண விஷயம் இல்லை. எப்பவுமே பிஇல தான் இருப்பாங்க. இப்ப வந்து பிஇல இருந்து ஆர்சிக்கு போயிட்டாங்க. அடுத்த கட்டத்தை நோக்கி ரொம்ப விரைந்து போறாங்க. பலதரப்பட்ட விசாரணை நடக்கும் போது நடந்து கொண்டிருக்கிறது. ஆனா இருக்கு சிலர் என்ன சொல்றாங்க கேட்டா கூட்டணிக்கு வான்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அதெல்லாம் யாருமே அமித்ஷா, நரேந்திர மோடி எல்லாம் இதுல மேக்சிமம் தலையிட முடியாது. தலையிட்டா கூட ஓரளவுக்கு ஏதாவது பேசலாமே தவிர இது நேரடியா உச்ச நீதிமன்றம் ஸ்டேட் கோர்ட்ல வந்து இது நடந்துட்டு இருக்கு. அவங்க வந்து டெய்லி அந்த டாக்குமெண்ட்டை வந்து ரெஃபர் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. இப்ப கடைசியா சென்ற திரு விஜய் அவர்கள் வந்து சில ஆவணங்கள் வந்து அவங்க கிட்ட அவங்க கொடுத்திருக்கிறாங்க. அந்த ஆவணங்களை சரிபார்க்கும் பணி வந்து இப்ப ஆரம்பிக்க போறாங்க. அருமையான ஒரு பணி. டாக்குமெண்ட் வெரிபிகேஷன் ரொம்ப சூப்பரா போகும் இந்த பணி. ஒரு பத்திரிகையாளர் சொல்றாரு, உண்மையிலேயே மூத்த மூத்த பத்திரிகையாளர் தாங்க அவரு. 90 நாள்ல வந்து வழக்கு முடிக்கணுமே, 90 நாள்ல வந்து கோர்ட்ல ஒப்படைக்கணுமே, அதெல்லாம் அவங்களுக்கு செல்லாது. என்ன விஷயத்துக்காக அவர் 90 நாள்னு பேசுறாருன்னு எனக்கு புரியல. உண்மையிலேயே அவர் படித்து பட்டம் பெற்றாரா இல்லை நம்ம மங்களபுரம் இந்த மாதிரி இடத்துல வந்து சர்டிபிகேட் வாங்கி வந்தாரான்றது எனக்கு மிகப்பெரிய ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்துது. இப்ப பொறுத்தவரையிலும் ஐபிக்கு முழுக்க முழுக்க தெரிஞ்ச ஒரு விஷயங்க. ஆனா சிபிஐக்குள்ள இருக்கு இந்த விஷயம் வந்து யாருக்குமே தெரியாது. இப்ப மறுபடியும் நான் உங்களுக்கு நினைவூட்டுறேன், இந்த வழக்கு வந்து மத்திய அரசாங்கம் நேரடியா இந்த வழக்கு நடத்தி இருந்தா கூட மக்கள் வந்து ஓரளவுக்கு யோசிக்கலாம். இது வந்து உச்ச நீதிமன்றம் 41 பேர் பலி அப்படின்னும் போது உச்ச நீதிமன்றம் வந்து சாதாரணமாக நீங்க தவறெல்லாம் நினைக்கவே முடியாது. பேப்பர்ல வந்து நீங்க ஒரு மனு எழுதி போட்டா கூட விசாரிக்கக்கூடிய அளவுக்கு தான் ஆர்டிகல் 32 தான் இருக்கு. அதனால உச்ச நீதிமன்றம் இதுல தலையிட்டு நேரடியா விசாரணை போய் கொண்டிருக்கும் போதுதான் இதனுடைய உண்மையான தகவல் வந்து ரொம்ப விரைவில் வந்து அடுத்த கட்டத்தை நோக்கி போய் கொண்டிருக்குது. இப்போ எப்படி இருந்தாலும் இன்னொரு 30-35 நாள்ல வந்து ஃபைனல் ரிப்போர்ட் தாக்கல் பண்ணுவாங்க. இந்த கோடு வேர்ட்ல ரொம்ப முக்கியங்க. நீங்க போலீஸ் கிட்ட ஒரு கோடு வேர்டு இருக்கு, உளவுத்துறை கிட்ட ஒரு கோடு வேர்டு இருக்கு, சிபிஐ கிட்ட ஒரு கோடு வேர்டு இருக்கு, ஐபி கிட்ட ஒரு கோடு வேர்டு இருக்கு, அமலாக்கத்துறையில ஒரு கோடு வேர்டு இருக்கு. இதெல்லாம் வந்து சமூக வலைதளங்கள்ல பேசுறவங்க பயன்படுத்தினா இன்னும் சிறப்பா இருக்கும். ஏதோ அடிச்சு விடுறது எப்பயாருன்றது அந்த பதிவுல நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.